இன்றைக்கி நம்ம பேச போகிற டாபிக் வந்து நமக்கு புதுசாக வந்திருக்கிற கார் டி செல் தெரப்பி அப்படிங்கிற டாபிக் பற்றி தான் நான் பேச போகிறேன். கார் டி செல் தெரப்பினா நம்ம பொதுவாக நமக்கு பாடியில் நமக்கு cancer வரவே கூடாது. ஏன்னா நமக்கு இம்யூன் செல்ஸ் வந்து நம்ம ஏதாவது cancer ஏதாவது வந்துச்சுன்னா அது போய் அதை அழிச்சிடணும். ஆனால் பேஷண்ட்ஸ்க்கு cancer வரும்போது அவங்க உடம்புல இருக்கிற நமக்கு இம்யூனிட்டி செல்ஸ் அதை போய் cancer செல்லை அழிக்க முடியறதில்ல. அதனால நமக்கு cancer உருவாகுது, வளருது, இல்லை கண்ட்ரோல் இல்லாமல் போகுது. பொதுவாக நமக்கு கீமோதெரப்பி, டார்கெட் தெரப்பி, இல்லை மிச்ச டேப்லெட்ஸ் இதெல்லாம் கொடுக்கும்போது நம்ம கொடுக்குற treatment அந்த cancer செல்லை போய் அழிக்க முயற்சி பண்ணும். நமக்கு கார்டி செல் தெரப்பி வந்து ஒரு ஃபார்ம் ஆஃப் இம்யூனோதெரப்பின்னு சொல்லலாம். அதில் என்ன பண்ணுவோம்னா நமக்கு பேஷண்ட் கிட்டேருந்து நம்ம இம்யூன் செல்ஸ் எடுத்துட்டு அதில் ஒரு ஜீனை வந்து நம்ம இன்சர்ட் பண்ணுவோம். இன்சர்ட் பண்ணும்போது அது வந்து chimeric antigen receptor T cell அப்படின்னு மாறும். அதுதான், அதனால தான் இதுக்கு பேர் வந்து CAR T cell therapy. So once அந்த ஜீன் இன்சர்ட் பண்ணதுக்கப்புறம் நமக்கு எந்த இம்யூன் செல் நமக்கு கேன்சரை வந்து நமக்கு அழிக்க முடியாமல் இருந்துச்சோ அது வந்து இப்போ கேன்சரை பார்த்தா இப்போ அழிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த கார் டி செல்லில் லேபில் இன்னும் நிறைய பல லட்ச செல்ஸாக நமக்கு அதிகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம அந்த பேஷண்ட்டோட பாடியிலேயே நம்ம திருப்ப கொடுத்துருவோம். ஸோ நம்ம திரும்பி கொடுக்கும்போது நமக்கு இந்த மாடிஃபை பண்ண அந்த இம்யூனிட்டி செல்ஸ் வந்து இருக்கிற cancer செல்ஸ் எல்லாம் வந்து அழிச்சிடும். உடம்புக்குள்ளேயே அப்படியே தங்கும், வளர்ந்துக்கிட்டே இருக்கும், திரும்பி வராமையும் நமக்கு பார்த்துக்கும். இதுதான் வந்து நமக்கு கார்டி செல் தெரப்பி. இந்த கார்டி செல் தெரப்பி எந்தெந்த கேன்சருக்கெலாம் நமக்கு இப்போது உபயோகப்படுத்தலாம் அப்படின்னா, இப்போ நிறைய கேன்சருக்கு நமக்கு கார்டி செல் தெரப்பி நமக்கு வந்துட்டுருக்கு. ஆனால் அப்ரூவ்ட் இண்டிகேஷன், அதாவது நமக்கு பண்ணி நல்ல ரிசல்ட் ஆல்ரெடி உலகளவில் வந்திருக்கு அப்படிங்கிற கேன்சர்ஸ் மூணு cancer. ஒன்று லுக்கீமியா, ரெண்டாவது லிம்ஃபோமா, மூணாவது மல்டிபிள் மைலோமா. பட் முதல்ல சொன்ன மாதிரி நிறைய கேன்சருக்கு ஆல்ரெடி ட்ரையல்ஸ் போயிட்டுருக்கு. பட் அதுலாம் இன்னும் கன்வின்சிங்காக நமக்கு இன்னும் நமக்கு இதில் பண்ணால் கண்டிப்பாக பெனிஃபிட் வரும்னு இன்னும் நமக்கு ரிசல்ட்ஸ் வரல. அது வரைக்கும் நமக்கு வெயிட் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ மூணாவது நமக்கு இந்த கார் டி செல் தெரப்பி பண்ணும்போது என்னென்ன நமக்கு சைடு எஃபெக்ட் வரும். ஸோ எல்லா தெரப்பி மாதிரியும் நமக்கு சைடு எஃபெக்ட் என்ன treatment எடுத்தாலும் ஒரு சைடு எஃபெக்ட்னு ஒன்று இருக்கத்தான் செய்யும். நமக்கு கார் டி செல் தெரப்பியில் நமக்கு ஸ்பெசிஃபிக்காக நமக்கு சைட்டோகைன் ரிலீஸ் சின்ட்ரோம் அப்படின்னு ஒரு சைடு எஃபெக்ட் நமக்கு வரும். அதில் என்னென்னா நமக்கு நமக்கு அந்த கார் டி செல் போய் நம்ம அந்த கட்டியை அழிக்கும்போது நமக்கு வரக்கூடிய நமக்கு சைடு எஃபெக்ட் அது கிட்டத்தட்ட எல்லாருக்குமே நமக்கு வரப்போகுது. அதை தவிர நமக்கு வரக்கூடிய சைடு எஃபெக்ட்னு பார்த்தா நமக்கு வெள்ளை அணுக்கள், தட்டு அணுக்கள், ஹீமோக்ளோபின் இதெல்லாம் கொஞ்சம் குறையும். இன்ஃபெக்ஷன் வரக்கூடிய நமக்கு வாய்ப்புகள் இருக்கும். அதுக்கப்புறம் நமக்கு நரம்பு சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் நமக்கு வரக்கூடிய. பட் ஃபார்ச்சுனேட்லி நமக்கு இந்தியாவில் தயாரிக்கிற நமக்கு கார்டி செல்லில் நமக்கு இந்த சைடு எஃபெக்ட்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதாகவும் compare to global CAR T, plus நமக்கு ரிசல்ட்ஸும் வந்து ஆன் பார் வரதாகவும் நமக்கு ரிசல்ட்ஸ் நமக்கு தெரிவிச்சிருக்கிறது. எந்த பேஷண்ட்டுக்கெலாம் நமக்கு கார்டி செல் தெரப்பி பண்ணலாம் அப்படிங்கிறது. ஸோ மினிமம் நமக்கு பன்னெண்டு வயசுலேருந்து ஈவன் எண்பது எண்பத்தஞ்சு வயசு இருக்கிறவங்க வரைக்கும் நமக்கு கார்டி செல் தெரப்பி பண்ணலாம். ஸோ அதுதான் இதோட ஸ்பெஷாலிட்டி. ஏன்னா நமக்கு பொதுவாக பார்க்குற அந்த போன் மேரோ டிரான்ஸ்பிளான்ட் அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு இதோட சைடு எஃபெக்ட்ஸ்கள் வந்து அதோட கம்மியாக இருக்குது. அதனால் நமக்கு இன்னும் வயசானவங்களுக்கும் நமக்கு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஹாஸ்பிட்டலே ஃபஸ்ட்டு பண்ண பேஷண்ட்டோட வயசு வந்து எழுபது வயசு. கார்டி செல் தெரப்பி பண்ணால் நமக்கு என்ன சக்ஸஸ், அதாவது க்யூர் ரேட்ஸ் நமக்கு எவ்வளோ வரும் அப்படிங்கிறது. கா அதில் நமக்கு எவ்வளோ க்யூர் ரேட் வரும் அது பேசுகிறதுக்கு முன்னாடி நம்ம எந்த மாதிரி இடத்துல நமக்கு கார் டி செல் தெரப்பி நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம CAR T cell therapy use பண்ணுற இடங்கள் வந்து எப்போ வந்து நமக்கு சாதாரணமாக கொடுக்குற chemotherapy, target therapy, bone marrow transplant இதெல்லாம் நமக்கு எக்ஸாஸ்ட் ஆகி நமக்கு இனிமேல் treatment ஆப்ஷன்ஸே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் தான் நம்ம கார் டி செல் தெரப்பி இப்போதைக்கு நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த மாதிரி செட்டிங்கில் நமக்கு கார் டி செல் தெரப்பி இப்போ யூஸ் பண்ணும்போது ஐம்பதுலேருந்து அறுபது சதவீதம் நமக்கு கம்ப்ளீட்டாக குணமாகிற வாய்ப்புகள் நமக்கு இருக்குது. அடுத்ததாக நமக்கு கார் டி செல் தெரப்பி பண்ணும்போது எவ்வளோ நாள் நமக்கு ரிகவரி டைம் நமக்கு வேண்டியிருக்கும். நமக்கு கார் டி செல் தெரப்பின்னு பேசும்போது நமக்கு ரெண்டு பாகம் நமக்கு, அதாவது அக்யூட் சைடு எஃபெக்ட்ஸ், அதாவது பண்ணதுக்கப்புறம் இம்மிடியட்டாக வர சைடு எஃபெக்ட்ஸ், அதுக்கப்புறம் பண்ணி நமக்கு பல நாட்கள் கொஞ்சம் சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கிறதாக நம்ம பிரிக்கலாம். நமக்கு ஆரம்பத்தில் பண்ணதுக்கப்புறம் நமக்கு கிட்டத்தட்ட நமக்கு ரெண்டுலேருந்து ரெண்டரை வாரம் நமக்கு அட்மிஷனில் இருக்க வேண்டியிருக்கும். நமக்கு வேறு வேறு மாதிரி நமக்கு சைடு எஃபெக்ட்கள் அதெல்லாம் நமக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் நமக்கு கொஞ்ச நாளைக்கு நமக்கு பிரச்சனைகள் இருக்காது. பட் அந்த லாங் லாஸ்டிங் சைடு எஃபெக்ட்ஸ், அதாவது லாங் டேர்ம் சைடு எஃபெக்ட்ஸ்ன்னு சொல்லும்போது நமக்கு எனிவேர் பிட்வீன் நமக்கு ஒரு மாதத்துலேருந்து நமக்கு கம்ப்ளீட்டாக ரிகவர் ஆகிறதுக்கு நமக்கு ஆறு மாதம் வரைக்கும் நமக்கு தேவைப்படலாம். சிலருக்கு நமக்கு பெரிய சைடு எஃபெக்ட் எதுவும் இருக்காது. சில பேருக்கு நமக்கு ஆறு மாதம் வரைக்கும் நமக்கு அடிஷ்னலாக treatment எடுக்க வேண்டிய நமக்கு தேவையாக இருக்கும். கார்டி செல் தெரப்பி இப்போதைக்கு நமக்கு இந்தியாவில் நிறைய சென்டர்ஸில் அவைலபிள் இல்லை நமக்கு. ஏன்னா இட்ஸ் கொஞ்சம் it is a complicated treatment னால ஒரு ஆள்னால கண்டிப்பாக பண்ண முடியாது. It is completely a team work. நமக்கு பல டாக்டர்ஸ், டிரான்ஸ்ஃபியூஷன் மெடிசன், அதுக்கப்புறம் அந்த கோஆர்டினேஷன் வித் இந்த ஸ்டெம் செல் ப்ரொடியூஸ் பண்ணுற அந்த செல் அவங்க கூட கோஆர்டினேட் பண்ண வேண்டியிருக்கும். இந்த மாதிரி. ஸோ அதனால் இப்போதைக்கு நமக்கு இந்தியாவில் நமக்கு விரல் எண்ணுற அளவுக்கு சென்டர்ஸில் தான் இப்போதைக்கு நமக்கு CAR T cell therapy அவைலபிளாக இருக்குது. கேஎம்சிஹெச்லேயும் நமக்கு கிட்டத்தட்ட நமக்கு பல மாதங்களாக முயற்சி பண்ணி நமக்கு இங்கே கொண்டு வர நமக்கு முயற்சி பண்ணோம். ஃபார்ச்சுனேட்லி நமக்கு அந்த எஃபர்ட்ஸ் போட்டதெல்லாம் நமக்கு பலன் தந்திருக்கு. நமக்கு இப்போதைக்கு தமிழ்நாட்டில் இது வரைக்கும் மேக்ஸிமம் கேசஸ் இங்கே கேஎம்சிஹெச்சில் இப்போதைக்கு நம்ம பண்ணியிருக்கோம். நமக்கு இந்தியா லெவலில் பார்த்தாலும் நமக்கு கிட்டத்தட்ட மேக்ஸிமம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற சென்டர்ஸ் கேஎம்சிஹெச்ங்கிறத நம்ம சொல்லலாம். இன்னொன்று கடைசியாக என்ன சொல்லிக்க விரும்புகிறேன்னா, நமக்கு எந்த புது treatment வந்தாலும் கண்டிப்பாக அது எல்லாருக்கும் அது உபயோகப்படுத்தணுங்கிறது நெசசிட்டி கிடையாது. நமக்கு புதுசாக இருக்குங்கிறதுனால எல்லா பேஷண்ட்ஸும் வந்து CAR T செல் போகணுங்கிற அவசியமும் கிடையாது. நமக்கு இதுக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக நமக்கு இந்த நோய்க்கு இந்த இடத்துல தான் நமக்கு பண்ணணும், இந்த இடத்துல தான் பண்ணணும் அப்படிங்கிற கரெக்டான ஒரு கைட்லைன் மாதிரி நமக்கு இருக்குது. ஸோ அந்த மாதிரி நோய்களுக்கு மட்டும்தான் இப்போதைக்கு நமக்கு CAR T செல் உபயோகிக்க முடியும்.